ஸ்ரீலங்கா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே இந்தியாவில் தான் கெரசினை பேன் பண்ணியாச்சு. அங்கே கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது நைஜீரியா பண்ணிக்கிட்டு இருக்கு. கெரசின் ஸ்டவ் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இது பிக் ஸ்டவ், இது பழைய மாடல்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, டக்கர் மோட்டார்ஸ் நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கான சார்ஜிங் ஸ்டேஷன் சவுத் இந்தியாலே நம்மளோட மதுரையில தான் தயாரிப்பு நிறுவனம். Electric bus, bike.
தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை மடீட்சியா தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த லேண்ட் கிளாசிஃபிகேஷன் இப்போதைக்கு ஒன்லி 3% தான் இருக்குன்னு. ஸோ இப்போ மாஸ்டர் பிளான்ல நம்ம ஒரு 14% வரைக்கும் அதை கொண்டு வரதுக்கான இதுவை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான இடத்த ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் அந்த மாஸ்டர் பிளான் வந்து நமக்கு ஃபைனலைஸ் ஆகும். அதே மாதிரி சிப்காட் கொண்டு வர்றதுக்கும் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் லேண்டை. அது I think materialise ஆகும்னு நம்புறேன். அட்லீஸ்ட் 1000 ஏக்கர்னு கவர்மெண்ட் ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க.
மாண்பு முதலமைச்சருடைய கனவு, இலக்கு தமிழ்நாடை $1 ட்ரில்லியன் பொருளாதார வளர்ச்சிக்கு கொண்டு சேர வேண்டும் 2030ஆம் ஆண்டுக்குள். அதற்கு பலருக்கு பங்கு உண்டு, பல தேவைகள் உண்டு. அதையொட்டி இந்தியா போல ஒரு வளரும் நாட்டில் முதலீடு வெளிநாட்டுகளில் வெளி வர்த்தக வாய்ப்பில் தான் வர முடியும் தேவைக்கு அளவுக்கு. ஏன்னா நம்ம நாட்டில் மனித வளம் கூடுதலாக இருக்கே தவிர முதலீடு நிதி குறைவாக தான் இருக்கிறது தேவைக்கு ஏற்ப. இதற்காக உலக அளவில் ஒரு மாநாட்டை நடத்துகிறோம்.
ஸ்ரீ கணேஷ் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தை சார்ந்த ஜனார்தனன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐகே இன்ஜினியரிங் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தை சார்ந்த திரு கார்த்திக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பி ஜாகுவா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Quality coil products private limited நிறுவனத்தை சார்ந்த திரு செந்தில்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Ruby food products private limited நிறுவனத்தை சார்ந்த நிறைவாக ஸ்ரீ ராஜா அண்ட் கோ. அதே போல நீட் திட்டத்தின் கீழ்.